Hi friends, Nadhi Sri kitchen. உருளைக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சுருங்க. சால்ட்டு கொஞ்சம் போட்டுருங்க வேக வைக்கும் போதே. உருளைக்கிழங்கு ரெண்டு விசில் விட்டாச்சு, வெந்துருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து பட்டை, ஸ்டார் பூ, அன்னாச்சி பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கடுகுளுந்தம் பருப்பு போட்டுட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். பட்டை, ஸ்டார் பூ, அன்னாச்சி பூ எல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிடுங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா பள பளன்னு வதங்கி வரணும். தக்காளி ஆட் பண்ணிக்கிடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். சால்ட்டு லைட்டாக சேர்த்துக்கிடுங்க. ஏற்கனவே வேறு உருளைக்கிழங்குல சேர்த்துருக்கு. தக்காளி நல்லா வதங்கணும். கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கலந்த தூள், மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுங்கள். சிம்மிலே வச்சு பெருங்காயத்தூள் வந்து லைட்டாக ஆட் பண்ணியிருக்கேன். மூடி போட்டு சிம்மிலே வைங்க.
ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா குக் ஆகணும். லாஸ்ட்டாக வந்து மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.